டெல்லியை நோக்கி விவசாயிகள் பேரணி தொடங்கியது. கூடுதல் விவரங்களை பெறுவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், சொல்லுங்க, டெல்லியை நோக்கி விவசாயிகள் பேரணி தற்போது தொடங்கி நடைபெற்று வருது. கூடுதல் விவரங்கள் என்ன?
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி டெல்லி செலோ என்ற முழக்கத்துடன் விவசாயிகள் அமைப்புகள் தொடர்ச்சியாக டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தை அறிவித்திருந்தன. இதன் காரணமாக டெல்லி மற்றும் டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கடும் பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக டெல்லிக்குள்ளாக வரக்கூடிய சாலைகள் அனைத்துமே மூடப்பட்டு வாகன தணிக்கைக்கு பின்புதான் உள்ளே அனுமதிக்கப்படுகின்றன. குறிப்பாக சிங்கு, டிக்ரி, அதே போன்று காசியாபாத், நொய்டா உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லைப்புற சாலைகள் அனைத்துமே காவல்துறையினர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வைத்திருக்கிறார்கள். கான்கிரீட் வேலிகள் அமைத்தும் முள் வேலிகள் அமைத்தும் அங்கு பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்லியை நோக்கி அவர்கள் பேரணியை தொடங்கி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் மாநிலத்துடைய ஃபதேகர் சாஹிப் என்ற பகுதியிலிருந்து சம்பு என்ற பகுதியை நோக்கி டெல்லி விவசாயிகள் தங்களுடைய பேரணியை தொடங்கி இருக்கிறார்கள். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியை தாண்டி தான் டெல்லிக்குள்ளாக வர வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே அந்த எல்லைகளை கடக்கும் முயற்சியில் தற்போது விவசாயிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த பேரணி என்பது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. டெல்லி எல்லைகளை முற்றுகையிடும் அந்த போராட்டம் அறிவித்த உடனாகவே கடந்த 2 தினங்களுக்கு முன்பாகவே டெல்லியுடைய எல்லைகள் அனைத்தும் கடும் பாதுகாப்புக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ட்ரோன் மூலமாகவும் அங்கே பாதுகாப்பு பணி மற்றும் ரோந்து பணி என்பது கண்காணிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் பஞ்சாப் விவசாயிகள் இந்த பேரணியை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு விவசாய அமைப்புகளுடன் கலந்தாலோசித்து ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் டெல்லியை நோக்கி, டெல்லி எல்லையை நோக்கி விரைவதாக தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் டெல்லியை பொறுத்தவரைக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது முக்கியமான மெட்ரோ ரயில் நிலையங்களுடைய வாயில்கள் மூடப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் நாடாளுமன்றத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மெட்ரோ வாயில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருப்பதாகவும் இது அனைத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்கப்பட்டிருப்பதாக டெல்லி மெட்ரோ கார்பரேஷன் என்பது தெரிவித்திருக்கிறது. விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பதை சட்டமாக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கனவே மத்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இதுவரை அது சட்டமாக்கப்படவில்லை. எனவே அதை உடனடியாக சட்டமாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. அதை வலியுறுத்திய இந்த பேரணியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். டெல்லிக்குள் நுழைந்துவிடக்கூடாது, டெல்லியினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்பதில் தலைநகர போலீசார் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது பாதுகாப்பு என்பதும் அதிகரிக்கப்பட்டு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் டெல்லிக்குள் நுழையாமல் இருப்பதற்கான தடுக்கும் நடவடிக்கையை போலீசார் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். ரம்யா.
விவசாயிகளின் கோரிக்கை குறித்தும் டெல்லியில் விவசாயிகள் தற்போது பேரணி நடத்தி வருவது குறித்தும் விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.